நான் முந்நூறு மட்டன் வாங்கியிருக்கேன், எலும்பும் கறியுமா. அதில் வந்து கொஞ்சம் மஞ்சத்தூள் போட்டுக்கலாம். ஃப்ரை பண்ணிக்கலாம். கொஞ்சம் தண்ணி ஊற்றிக்கலாம். கொஞ்சமாக உப்பு போட்டுக்கலாம். இப்போ அது வேகட்டும், நல்லா வேகட்டும். மூடியை போட்டுருவோம், வெயிட்டை போட்டுடலாம். இப்போ கறி வெந்துருச்சான்னு பார்க்கலாம். மட்டன் வெந்துருச்சு, மட்டன் வெந்துருச்சு. இப்போ இறக்கிட்டு தாளித்து விட்டுறலாம். மட்டன் ஃப்ரை பண்ணுறதுக்கு அதுக்கு ஒரு ஃபேனை அடுப்பில் வச்சுக்கலாம். அதுக்கு ரெண்டு கரண்டி நல்லெண்ணெய் ஊற்றிருக்கோம். நல்லெண்ணெய் காயட்டும். சோம்பு, பட்டை, கிராம்பு, ஒரு மராட்டி முக்கு போட்டிருக்கோம். கருவேப்பிலை, வெங்காயம் போட்டிருக்கோம். பொரிஞ்சிருச்சு. கொஞ்சம் இஞ்சி பூண்டு விழுது போட்டது வீடியோவில் உழுகலை, சாரி. அது நல்லா வதங்கட்டும். மல்லித்தூள், மிளகாத்தூள், கரம் மசாலா, மிளகுத்தூள், சீரகத்தூள் போட்டுக்கலாம். அதோட தக்காளியும் போட்டுக்கலாம். கொஞ்சோண்டு இந்த சூப்பு தண்ணியை ஊற்றிக்கலாம். ஏற்கனவே மஞ்சத்தூள் போட்டு வேக வச்சுருக்கோம் கறியை. கறியும் தூக்கி ஊற்றிக்கலாம். இதுக்கு உப்பு பத்தாது, கொஞ்சம் தான் போட்டோம், இன்னும் கொஞ்சோண்டு போட்டுக்கலாம். தாளித்து விட்டாச்சு. இப்போ இது வேகட்டும், மூடிடலாம். இப்போ மட்டன் கிரேவியை கொஞ்சம் கிண்டி விட்டுக்கலாம். இப்போ மட்டன் கிரேவி ரெடியாகிருச்சு. மல்லி இலையை தூவி இறக்கிடுவோம். இப்போ மட்டன் கிரேவி ரெடி. அருமையான டேஸ்டான ஒரு மட்டன் கிரேவி ரெடி ஆயிடுச்சு. இதை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா கட்டாயம் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஒருத்தரும் பார்க்குறீங்க, வியூவர்ஸ் தான் ஜாஸ்தி இருக்காங்க, ஆனாக்கா கமெண்ட் பண்ண மாட்டுறாங்க, சப்ஸ்கிரைப் பண்ண மாட்டுறாங்க. தயவுசெய்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.